அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்றிலிருந்து ரமதான் மாதம் முடியும் வரை தாங்கள் காலை மாலை நாற்பத்தொரு முறை இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நலவுகள் அனைத்தும் கிடைக்கப்பெறும் என்பதாக கூறுகிறாங்க. மேலும் தங்களுடைய ஹாஜத்துகள் பூர்த்தியாகும். மேலும் அசல் முதல் அபது வரையிலான, ஆரம்பம் முதல் கடைசி வரையிலான அல்லாஹுவினுடைய ஹைர்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் என்பதாக சொல்றாங்க. அந்த அமல் இலகுவான அமல். சூரா ஆல இம்ரானினுடைய இருபத்தி ஆறாவது ஆயத் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். காலை நாற்பத்தொரு முறை, மாலை நாற்பத்தொரு முறை, முன்பின் மும்மூன்று முறை சலவாத் தரூதே இப்ராஹிமியை தாங்கள் ஓதிக்கொள்வது சிறந்தது. தரூதே இப்ராஹிமி நம்ம தொழுகையில ஓதக்கூடியது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இது தரூதே இப்ராஹிம். தரூதே இப்ராஹிமியை தாங்கள் மும்மூன்று முறை, முன்னாடி மூன்று முறை, பின்னாடி மூன்று முறை, நடுவில் நாற்பத்தொரு தடவை இந்த ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமாவை தாங்க தெரிந்து கொள்ளுங்க. பியதிக்கல் ஹைர், யா அல்லாஹ் நலவுகள் அனைத்தும் உனது கரங்களில் இருக்கிறது, உனது கைகளில் இருக்கடா அல்லாஹ். இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், நீ அனைத்து வஸ்துக்களின் மீதும் அனைத்து விஷயங்களின் மீதும் நீ சக்தி படைத்தவன், ஆற்றல் படைத்தவன் என்ற அர்த்தம் கொண்டது. சூரா ஆல இம்ரானினுடைய இந்த இருபத்தி ஆறாவது ஆயத்து இருக்கு இல்லைங்களா, இந்த ஆயத்து ஒரு தனித்துவமிக்க ஆயத்து. நம்முடைய சாதியா மீடியாவிலேயே இந்த ஆயத் சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கிறோம். எனக்கு சரியாக குறிப்பாக இந்த வீடியோன்னு சொல்லி நினைவில்லை. ஆனால் இன்ஷா அல்லா இந்த வீடியோவுக்கு அடுத்து வரக்கூடிய நாளை வரக்கூடிய இன்ஷா அல்லா வீடியோவில் இந்த ஆயத் சம்பந்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் முஆத் ரலியல்லாஹுவுக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. முஆத், உஹதினுடைய மலையளவு கடன் இருந்தாலும் இவ்வாறு நீ ஓதிக்கொள் என்பதாக ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் ரலியல்லாஹுக்கு ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க. அது உஹதுடைய அளவுக்கு கடன் இருந்தாலும் இந்த ஆயத்தடங்கி அந்த துவா ரசூலா சொல்லி கொடுத்த அந்த முறையில் நம்ம ஓதும் பொழுது ஒரு தனித்துவமிக்க முறையில் அது செயல்பட்டு கடன்களை எல்லாம் அடைக்கும், செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும், அல்லாஹுவை தவிர வேறு யார் முன்பதாகவும் கையேந்தாமல் அவரை வாழச் செய்யும். அப்படி ஒரு துவாவை அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஆயத்து சம்பந்தமாக நான் பார்க்கும் பொழுது அந்த துவாவை பார்க்க முடிஞ்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளை அந்த வீடியோ தங்களுக்கு வந்துடும். எதுக்கில் ஹைர் இன்ன கலா குல்லி ஷையின் கதீருங்கிற இந்த ஆயத்தை ஓதக்கூடிய ஒரு முறையை சொல்கிறாங்க. எப்படின்னா, தாங்கள் இதை ஓதும் பொழுது இதனுடைய தர்ஜுமாவை தங்களுடைய சிந்தனையில் வைத்திருக்க வேண்டும்.
பியதிக்கல் ஹைர், யா அல்லாஹ் நலவுகள் அனைத்தும் உனது கரங்களில் இருக்கிறது. சிந்தனை முழுக்க இருக்கும். நம்ம வேற ஏதோ ஒரு சிந்தனையில இருந்து கொண்டு பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் நாற்பத்தொரு தடவை ஓதுறோம் அப்படின்னா இந்த ஆயத்திற்கான அந்த பரக்கத்தை நம்மால் முழுமையாக பெற முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப முழு சிந்தனையோடு இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமாவை, அல்லாஹுவினுடைய வல்லமையை தாங்கள் உணர்ந்து கொண்டு உணர்ந்த வண்ணமாக இந்த ஆயத்தை ஓத சொல்றாங்க. காலை மாலைன்னு சொல்லும் பொழுது இந்த ஆயத்திற்கான ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறிப்பிடுறாங்க. ரொம்ப முக்கியமானதுல இந்த நேரத்தை நீங்க ஃபாலோ பண்றது இருந்தாலும் தாங்க தெரிந்து கொள்ளுங்க. இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து சூரியன் உதயமாகும் வரை இந்த ஆயத்தை ஓதுவது சிறந்தது. இரவு பன்னெண்டு மணியிலிருந்து சூரியன் உதயமாகிற வரைக்கும், ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் இந்த ஆயத்தை ஓதிக்கொள்வது காலைக்குள்ளாக அடங்கும். மேலும் மதியம் பன்னெண்டரை மணி இந்த லுஹருடைய தொழுகை ஆரம்பிக்கிறது, லுஹருடைய தொழுகை ஆரம்பிக்கிறது இல்லைங்களா, அப்போ இருந்து சூரியன் மறையும் வரை மாலைக்குள்ளாக கணக்கிடுறாங்க. இந்த நேரம், இந்த நேரத்தை உள்ளடக்கிய ஒரு குறிப்பிட்ட நேரம்னா காலை சஹருடைய நேரம், மாலை இஃப்தாருடைய நேரம். இந்த ஆயத்தை ஓதுறதுக்காக நீங்கள் முன்னாடியே உட்கார்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த சந்தேகங்கள்லாம் வரலாம்னு எனக்கு தோணக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கத்தையும் சொல்லிடுறேன். முதலாவதாக, பெண்கள் இது அவங்களுடைய தொழ தேவையில்லாத நாட்களில் ஓதலாமா? ஓத தேவையில்லை, ஓதக்கூடாது. காரணம், இது குரானினுடைய ஆயத் என்பதின் காரணத்தினால தங்களுடைய தொழ தேவையில்லாத நாட்களில் இந்த அமலை தாங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. தொழ தேவையில்லாத நாட்களையும் குரானுடைய ஆயத்துக்கள் அல்லாத பல்வேறு அமல்களை நம்ம கடந்த வருஷமும் போட்டிருக்கோம், இந்த வருஷமும் போட்டிருக்கோம், தாங்கள் அதை செக் செய்து கொள்ளுங்க. இரண்டாவதாக, சஹர் இஃப்தார் தவிர்த்து மற்ற நேரங்களில் ஓதலாமா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தாராளமாக ஓதலாம். தங்களுக்கு காலையில் ஒரு நாற்பத்தொரு முறை, மாலை ஒரு நாற்பத்தொரு முறை, முன்பின் மூன்று முறை செலவாத்தோடு போதுமானது. ரொம்ப இலகுவாக அது முடியுங்க. மூன்றாவதாக, இந்த சந்தேகங்கள் தான் அதிகமானவங்க கேட்பாங்க, எந்த ஹாஜத்திற்கு வேண்டுமானாலும் ஓதலாமா? இதை குறிப்பிட்ட விஷயத்தை எந்த ஹாஜத்திற்கு வேண்டுமானாலும் ஓதலாம். கடன் அடைவதற்கு, நலவுகள் பெறுவதற்கு, பொருளாதாரத்தில் மேம்படுறதுக்கு, வேலைகள் கிடைப்பதற்கு, வியாபாரம் சிறப்படைவதற்கு, எதற்கு வேண்டுமானாலும் இந்த ஆயத்தை தாங்கள் ஓதிக்கொள்ளலாம். ஓதும் பொழுது தாங்கள் அந்த சிந்தனையோடு அமர்ந்து ஓதுவது சிறந்தது. இது நல்ல ஒரு சிறப்புமிக்க ஆயத்து. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காரியத்தை முடிப்பதற்காக இந்த ஆயத்தை குறிப்பிடுறாங்க. அப்போ இது எவ்வளவு சிறப்புமிக்க ஆயத்தாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. மேலும் இந்த என்டையர் வீடியோவினுடைய ஐ பட்டன்லையும் மேலும் கடைசியில் என் ஸ்கிரீன்லையும் கடந்த வருடங்கள் நம்ம ரமதானுடைய மாதத்தில் அமல்களுக்காக வேண்டி போட்ட அந்த வீடியோஸை இன்ஷால்லா நான் லிங்க் செய்கிறேன், தாங்க கண்டிப்பாக பாருங்கள். ஒரு வருடம் போட்ட அந்த வசீஃபாவை திருப்பி நான் போடுறதில்ல. அப்போ அதனால் அந்த வீடியோஸை நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதில் நிறைய பலன்கள் கிடைக்கும். நிறைய நபர்களும் அந்த வீடியோஸ் பார்த்து ஓதி எனக்கு திருமணம் ஆயிருக்கு, எனக்கு குழந்தைகள் பிறந்துச்சுன்னு சொல்லி நிறையா பேர் அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸே சொல்லியிருப்பாங்க. தாங்க தெரிந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோஸையும் பார்த்து தாங்க செக் செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை அவனது மன்னிப்பை பெறும் மாதமாக நமக்கு தந்தருள் புரிவானாக.
அவனிடத்தில் மன்னிப்பை பெறக்கூடிய நர்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு இந்த ரமதானை நாம் கடந்து இந்த ரமதானுடைய மாதங்களுக்கு பிறகான நமது வேலைகளில் எல்லா விதமான உதவிகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிவானாக. ஆமீன். இதுபோன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்கள். இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. இப்புனிதமிக ரமதான் மாதத்தில் தங்களுடைய ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை பயனுள்ளதாக அவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு பெறக்கூடிய அற்புதமான மாதமாக நமக்கு ஆக்கி தந்தல் புரிவானாக. அவனது பாதுகாப்புகளை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.